இன்று மரங்கள் தேடிய பயணத்தில் ராஜபாளையம் அருகே சி சிவகிரி அருகே கண்ட ஒரு இடம். ஒரு மா மலை குன்றின் மேல் சுதந்திர கொடி பறந்து கொண்டிருந்தது. என்னவென்று விசாரித்த போது அருகே உள்ள பெரியோர்கள் சொன்னார்கள், இந்த இடத்தில் உலகப்போர் நடந்து இந்த உலகப் போரில் எண்பத்தொம்போது பேர் இந்த இடங்களில் மரணித்திருக்கிறார் மரணித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மேலே அந்த மலை மேல் சென்று அந்த நினைவு தூண் அந்த கம்பத்தை பார்த்தபோது அந்த கிராமத்தில் உலகப்போர் ச கிரேட் வார் உலகப்போர் சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பத்தொம்போது வரை நடந்த போரில் எண்பத்தி ஒம்பது பேர் மரணித்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் அந்த ஊரைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள், பெரியோர்கள், அந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் இன்றும் அந்த இடத்தில் நினைவு தூண் இரு தூண் ஒன்று இருக்கிறது. அந்த தூணில் சுதந்திர தினமோ குடியரசு தினமோ அங்கே சுதந்திர கொடியை ஏற்றி இந்த இரு நிகழ்வையும் அந்த ஊர் மக்கள் மிக நீண்ட நாட்களாக கொண்டாடி வருகின்றனர். தென்காசி ராஜபாளையம் இந்த அந்த சாலையில் உள்ளது. பல நண்பர்கள் கவனித்திருக்கலாம், கவனிக்காமல் சென்றிருக்கலாம். நான் பல தடவை அந்த பகுதி சென்றிருக்கிறேன், கவனித்ததில்லை. இன்று தான் கவனித்தேன். இப்படி ஒரு நினைவுத்தூண் உள்ளது. நீங்கள் மறக்காமல் அந்த பகுதியை சென்று பாருங்கள். நன்றி.